Hello guys, welcome to WeLearn. நீங்க டென்த்து முடிச்சுட்டு இப்போ ஃபர்ஸ்ட் டைம் லெவன்த்துக்கு வந்திருக்கீங்க. லெவன்த்துக்கு வந்துட்டு சயின்ஸ் குரூப் எடுத்துட்டீங்க. சயின்ஸ் குரூப் எடுத்துட்டோன்னே நீங்க டென்த்ல சயின்ஸ்ன்னு படிச்சதை நீங்க பிளஸ் ஒன்ல தனித்தனியா படிக்க போறீங்க. பிசிக்ஸ் தனியா, கெமிஸ்ட்ரி தனியா, பயாலஜி இருந்துச்சுன்னா பயாலஜி தனியா படிக்க போறீங்க. இப்போ பிசிக்ஸை மட்டும் நீங்க தனியா படிக்க போறீங்க, ஓகேங்களா? அப்போ பிசிக்ஸ் மட்டும் இப்போ ஒரு பெரிய பிரான்ச்சா வரப்போகுது. பேசிக்கலி பிசிக்ஸ்ன்றது it's a நேச்சர்னு சொல்லுவாங்க. தமிழ்ல அழகா அதுக்கு இயற்பியல்னு சொல்லுவாங்க. இயல்பா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நம்ம இயற்பியல்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம நடக்கிறதுல இருந்து, ஓடுறதுல இருந்து, தவழ்றதுல இருந்து எல்லாமே நம்ம இயல்பா தான் பண்றோம். இது எல்லாத்துலயுமே பிசிக்ஸ் அடங்கி இருக்கு. நம்ம செய்யற ஒவ்வொரு ஒர்க்லயும் பிசிக்ஸ் வந்து மைனர் பார்ட், அப்படி இல்லைன்னா மேஜர் பார்ட்டா இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்னடா பண்ண போறேன், இதை பத்தி ஏன்டா என்ன என்கிட்ட பேசுற அப்படின்னு நீங்க சொல்ல வந்தீங்கன்னா, நீங்க அடுத்து காலேஜுக்கு போகும்போது பிளஸ் ஒன் பிசிக்ஸ் தான் உங்களுக்கு அங்க ஃபர்ஸ்ட் இயர்ல வரும். அதனால நம்ம இங்க கொஞ்சம் பேசிக் ஸ்ட்ராங் ஆயிட்டோம்னா நீங்க அங்க போயிட்டு மெயின் பிக்சரை சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம ஒரு படத்தை பார்க்கும்போது ட்ரைலர் பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிடுவோம்ல, இந்த பிளஸ் ஒன்ன்றது உங்களுக்கு ட்ரைலர் மாதிரி, மெயின் பிக்சர்ன்றது நீங்க காலேஜ்ல போய் பார்த்துப்பீங்க. அதுக்கு நம்ம ட்ரைலரையே ஒழுங்கா பார்க்கணும். அப்போதான் நமக்கு படத்துக்கு போகும்போது படம் புரியும். அதுதான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஓட்ட போற படம்ன்றது பிளஸ் ஒன்ல இருக்கிற பிசிக்ஸ். இப்போ பிளஸ் ஒன் பிசிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே அடித்தளமா பேசிக்ல இருந்து ஆரம்பிப்போம். அதே மாதிரி உங்களுக்கு பிசிக்ஸ்லயும் ஃபர்ஸ்ட் லெசன் பேசிக்ல இருந்து தான் ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லெசன் பேசிக் என்னன்னா மெஷர்மெண்ட் அண்ட் it's unit. மெஷர்மெண்ட்ன்றது அளக்கிற ஒரு கொள்கை, யூனிட்ன்றது அதை நம்ம என்ன வச்சு டினோட் பண்றோன்றது தான் நம்ம யூனிட்ஸ்ன்னு சொல்லுவோம். முதல்ல what is physics ஆரம்பிப்போமா? What is physics? இது வரைக்கும் பிசிக்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்ல போறேன். பிசிக்ஸ்ன்ற வேர்டு வந்து கிரீக்ல ஃபியூஸ்ன்ற ஒரு வேர்ட்ல இருந்து உருவானது. அதுக்கு மீனிங் என்னன்னா நேச்சர். நான் முன்னாடியே இப்போதான் சொன்னேன். என்ன சொன்னேன்? இயல்பா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நம்ம பிசிக்ஸ்ன்னு சொல்லிடுறோம். தமிழ்ல இயற்பியல்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த நேச்சர், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தண்ணி ஓடுது, அந்த தண்ணி ஓடுறது ஒரு நேச்சர். இப்போ மலையில இருந்து வேல்கேனோ வெடிக்குது, அதுவும் நேச்சர். திடீர்னு சுனாமி வருது, அதுவும் நேச்சர். இது எல்லாமே நேச்சர் தான். அதே மாதிரி பிசிக்ஸும் நேச்சர் தான். இப்போ நம்ம அதுல முதல்ல பார்க்க போறது டிஃபைன் the physical quantities. முதல்ல பிசிக்கல் அண்ட் குவான்டிட்டி. குவான்டிட்டின்றது அளவுன்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? அளவு. அந்த குவான்டிட்டியை நம்ம எது எதுலலாம் அளக்க போறோம் தான் பார்க்க போறோம். நம்ம முதல்ல பார்க்க போறது குவான்டிட்டிஸ். இப்போ அதுலயே பிசிக்கல் குவான்டிட்டி இருக்கு, டெரைவ்டு குவான்டிட்டி இருக்கு. என்னென்ன குவான்டிட்டி இருக்கு? Physical and derived. இப்போ அதுல நம்ம பார்க்கும்போது நான் இங்க குவான்டிட்டின்னு சொல்லிட்டீங்களே, எந்த வகையான குவான்டிட்டி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா லென்த். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த நம்ம அளக்கும் போது அதை நம்ம லென்த்னு சொல்லுவோம். அடுத்து மாஸ்.
மாசுன்றது எடைன்னு சொல்லுவாங்க. மாசுக்கு அர்த்தம் என்ன? எடை. நீங்க எவ்வளவு எடையில இருக்கீங்க, நீங்க கடைக்கு போய் வாங்கும்போது எத்தனை கிலோ தக்காளி, இத்தனை கிலோ வெங்காயம், இத்தனை கிலோ துவரம்பருப்பு, இப்படிதான் கேட்டு வாங்குவோம். அதுக்கப்புறமா டைம். வடை போண்டா கூட டைம் பார்த்து தான் போடுவாங்க. அதே மாதிரி நம்மளும் டைம் பார்த்து படிப்போம், டைம் பார்த்து விளையாடுவோம், எல்லாமே டைம் பார்த்து பண்றோம்ல. இந்த டைம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல. இதுவும் ஒரு குவான்டிட்டி தான். அதுக்கப்புறம் ஃபோர்ஸ். நீங்க இப்ப ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏறி போய் ஒரு உடம் உதச்சிங்கன்னா அந்த ஃபுட்பால் எவ்வளவு தூரம் தள்ளி விழும். அப்ப நீங்க அவ்வளவு ஃபோர்ஸ் கொடுக்குறீங்க, அது ஃபோர்ஸ். இந்த ஃபோர்ஸ் கொடுக்கறதுக்கு நமக்கு என்ன வேணும்? எனர்ஜி வேணும்ல. அந்த எனர்ஜி தான் இது. இது எல்லாமே குவான்டிட்டியில வரும். இந்த குவான்டிட்டியே ரெண்டா பிரியுது. ஒன்னு ஃபண்டமெண்டல் குவான்டிட்டி, டெரைவ்டு குவான்டிட்டி. அதை பத்தி பார்த்துருவோமா? ஃபண்டமெண்டல் குவான்டிட்டி. ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிக்கு இன்னொரு பேர் என்னன்னா பேஸ் குவான்டிட்டி. இது இல்லைன்னா எதுவுமே இல்லை, அந்த மாதிரியான ஒரு குவான்டிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம நமக்கு டைம் இல்லைன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நமக்கு கரண்ட் இல்லைன்னா நம்மளால இருக்கவே முடியாது. அதுக்கப்புறம் வெயில் ரொம்ப அடிச்சிச்சுன்னா இருக்க முடியாது. அந்த வெயில நம்ம என்னன்னு சொல்லுவோம்? டெம்பரேச்சர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் கண்ணுல ரொம்ப லைட் அடிச்சிருந்தா நம்ம கண்ணை மூடிடுவோம்ல, அதுக்கு காரணம் என்னன்னா லூமினஸ் இன்டென்சிட்டி. இது மாதிரி ஃபண்டமெண்டலா இருக்கிறது எல்லாமே ஃபண்டமெண்டல் குவான்டிட்டி சொல்லுவாங்க. அடுத்து பார்க்க போறது டெரைவ்டு குவான்டிட்டி. டெரைவ்டு குவான்டிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபண்டமெண்டல்ல இருந்து டெரைவ் ஆகிறது எல்லாமே ஃபண்டமெண்டல் குவான்டிட்டி. இப்போ நான் ஒரு நாலு சைடு லென்த் வச்சிருந்தேன்னா அது எனக்கு என்னவா மாறிடும்னா ஏரியாவா மாறிடும். ஓகேங்களா? அப்ப ஏரியான்றது டெரைவ்டு குவான்டிட்டி. இப்போ நான் ஃபோர்ஸ் வச்சிருக்கேன், அந்த ஃபோர்ஸோட ஆக்சலரேஷன் இது பண்ணனா அதோட கம்பைன் ஆயிடும். இது எல்லாமே டெரைவ்டு குவான்டிட்டியில வந்துடும். இதுதான் ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிக்கும் டெரைவ்டு குவான்டிட்டிக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போறது டிஃபைன் ஆஃப் யூனிட்ஸ். பேசிக்கலி ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நமக்குன்னு ஒரு நிக் நேம் இருக்கும்ல, அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு நிக் நேம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ நீங்க வந்துட்டு ஒரு விஷயத்த லென்த்தா எடுத்துக்கிறீங்க. இப்போ எனக்கு லென்த் இருக்கு, அப்போ லென்த்தோட யூனிட் என்ன? மீட்டர். அது மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒரு யூனிட் இருக்கும். அதுதான் நம்ம யூனிட்னு சொல்லுவோம். For example, the process of measurement is basically process the comparison. இப்போ நான் சொன்னதுதான், அதாவது ஒரு விஷயத்தோட இன்னொரு விஷயத்த கம்பேர் பண்ணி அதை ரெண்டுத்தையும் ஒரே பொருளா கொடுக்கறது தான் யூனிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ அதுவே அடுத்து பார்க்க போறது S I unit of system. S I யூனிட்டுக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னா இன்டர்நேஷனல் சிஸ்டம். ஓகேங்களா? இந்த இன்டர்நேஷனல் சிஸ்டம்ன்றது இந்த உலகத்துல இருக்க ஒட்டுமொத்த சயின்டிஸ்ட்டுங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு இது விஷயத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல, அந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே யூனிட் கொடுக்கணும்ல. ஃபார் எக்ஸாம்பிள் கரண்டோட யூனிட் என்னது? ஆம்பயர். ரெசிஸ்டர் யூனிட் என்னது? ஓம்ஸ். இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கான யூனிட்டையும் அந்த கிரியேட் பண்ண சயின்டிஸ்டோட பேரு, அது அப்படி இல்லைன்னா அந்த உருவாக்குன லெட்டர் ஃபர்ஸ்ட் லெட்டரை எடுத்து வச்சிருவாங்க. இப்படிதான் இன்டர்நேஷனல் சிஸ்டம் ஆஃப் யூனிட் வந்து யூனிட்ஸை கொடுக்குறாங்க நமக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது different types of measurement in system. அதாவது நம்ம ஊர்ல ஒரு மாதிரி பேசுவோம், பக்கத்து ஊர்ல வேற மாதிரி பேசுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் பேசுவாங்கன்னா கேரளால மலையாளம் பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரீஸ்ல ஒரு ஒரு types of measurement units use பண்ணுவாங்க. அதுல இதுதான் இப்ப பார்க்க போறோம். முதல்ல மெட்ரிக் சிஸ்டம், ஓகேங்களா? இதுல நம்ம லென்த்தை எது எதுலாம் கால்குலேட் பண்ணுவோம்னா மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர், இப்படிலாம் நம்ம லென்த்தை யூனிட் வச்சு கூப்பிடுவோம். அடுத்து நம்ம வெயிட் பார்த்தோம்னா கிராம், கிலோகிராம், டன்ஸ் இப்படி நம்ம யூஸ் பண்ணுவோம். கெப்பாசிட்டி பார்க்கும்போது மில்லி லிட்டர், லிட்டர், அதாவது வால்யூம்குள்ள நம்ம வாட்டர் பாட்டில் வாங்கும்போது ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில், எண்ணெய் வாங்கும்போது ஒரு லிட்டர் ஆயில், இப்படிதான் நம்ம சொல்லி வாங்குவோம், தவிர்த்து வேற எப்படியும் வாங்க மாட்டோம் நம்ம. அடுத்து யூஎஸ் ஸ்டாண்டர்ட், அதர் கண்ட்ரீஸ்ல எப்படி எப்படிலாம் யூஸ் பண்றாங்கன்னு பார்ப்போமா? முதல்ல லென்த் அளக்கிறதுக்கு இன்ச், ஃபீட், யார்ட்ஸ், மைல்ஸ் இப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமா? பண்ணதே இல்லை. அடுத்து வெயிட் அளக்கிறதுக்கோசம் அவுன்ஸ், பவுன்ஸ், டன் இப்படி யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து கெப்பாசிட்டி பார்க்கறதுக்கோசம் fluid ounce, cup, pints, quarts, gallons இப்படிதான் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது what write the rules for determining significant figure. அதாவது நம்ம ஃபிகர்ன்ட்டோன்னே நம்ம ஞாபகம் எங்கேயோ போகும், ஆனா அது கிடையாது. ஃபிகர்ன்றது ஒரு நம்பர்ஸ். நம்பரை தான் நான் இங்க ஃபிகர்னு சொல்றேன். நம்பரை தான் நான் இங்க ஃபிகர்னு சொல்றேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்பர்ஸ். ஓகேங்களா? இப்போ முதல் point, all non zero digits are significant. முதல்ல சிக்னிஃபிகண்ட்னா என்னன்னு நம்ம பார்த்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க கடைக்கு போயிட்டு தொண்ணூத்தி ஒன்பது ரூபாக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க. பட் ஆனா உங்க கையில எவ்வளவு இருக்கு? ஹண்ட்ரட் ருபி இருக்கு. அந்த பேலன்ஸ் ஒன் ருபி அவர் நமக்கு கொடுக்க மாட்டாரு. சம்டைம் நம்ம கேட்டோம்னா கொடுப்பாங்க. அப்போனா இந்த நைன்டி நைனுக்கு ரவுண்ட் ஆஃப் எவ்வளோ? ஹண்ட்ரட். அதை தான் நம்ம சிக்னிஃபிகண்ட்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ரோஸ் ஆஃப் டிஜிட்ல, அதாவது ஒரு ஃபிகர்ல ஜீரோவே இல்லைன்னா அது நான் சிக்னிஃபிகண்ட் சொல்லுவாங்க. அப்ப இதுல எத்தனை நம்பர் இருக்கு? அத்தனை நம்பரும் சிக்னிஃபிகண்ட்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ Between two non zero digits are significant. இப்போ பார்க்கும்போது இப்போ ரெண்டு நம்பர் இருக்கு, ரெண்டு நம்பருக்கு நடுவுல ரெண்டு முட்டை இருந்துச்சுனாலும் அது சிக்னிஃபிகண்ட் சிக்னிஃபிகண்ட் தான். ஓகேங்களா? இப்போ மூணாவது மூணாவது என்னன்னா non zero digit left of the decimal point. அதாவது டெசிமலுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு. டெசிமல்ன்றது புள்ளி வச்ச எண்கள் சொல்லுவாங்க. For example zero point zero zero one. ஓகேங்களா? அப்போ இது இப்படி இருக்கும் போதும் அது சிக்னிஃபிகண்ட் தான் சொல்றாங்க. அடுத்து அடுத்த பாயிண்ட் என்னன்னா for the numbers without decimal point. ஒரு நம்பர் வந்து வித்தவுட் டெசிமல் பாயிண்ட்ல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒன்று ரெண்டு நா ஒன்பது எட்டு இப்படி இருக்கு. இதுல வந்து டெசிமலே கிடையாது. ஓகேங்களா? அப்போ அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா trailing zeros are not significant அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து if the number is less than one, the zero on the right of the decimal point but the left of the first non-zero digits are non-significant. இப்போ வந்துட்டு என்கிட்ட zero point zero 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 one இப்படி இருக்கா, இதை நான் மட்டும் தூக்கிடுவேன். அப்போனா இது நான் சிக்னிஃபிகண்ட், மற்ற எல்லாமே சிக்னிஃபிகண்ட். இதுதான் சிக்னிஃபிகண்டோட ரூல். அடுத்து நம்ம பார்க்க போறது அக்யூரசி அண்ட் ப்ரெசிஷன். அக்யூரசின்றது கரெக்டா நீ சொல்ல சொல்ல வர்றது அதுதான் அப்படின்றது அக்யூரசின்னு சொல்லுவோம். ப்ரெசிஷன்ன்றது குத்து மதிப்பா மேபி இருக்கலாம் இல்லாமையும் போலாம் அப்படின்றது ப்ரெசிஷன் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அக்யூரசின்றது என்னது? True value. ப்ரெசிஷன்ன்றது இருக்கலாம் பட் இல்லாமையும் போலாம், அதுதான் ப்ரிசைஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது லிமிடேஷன்ஸ் ஆஃப் டைமென்ஷனல் அனாலிசிஸ். முதல்ல டைமென்ஷனல் அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி டைமென்ஷன் ஃபார்முலா பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு டைமென்ஷன் ஃபார்முலா பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசிக் ரொம்ப லேக்கா இருக்கீங்களா, அதுக்கோசம் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நாங்க பேசிக்லாம் அப்லோட் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் நீங்க போய் பார்த்து யூஸ்ஃபுல்லா இருந்துக்கிட்டோம். இப்போ நம்ம மறுபடியும் லெசனுக்கு வந்துருவோமா? Limitation of dimensional analysis. இப்போ டைமென்ஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி this method is gives a no information about dimensional less constant in the formula. For example என்னன்னா இந்த ஒன்னுல இருந்து பை வரைக்கும் இருக்கிறது எல்லாமே இருள்ஸ் நம்பர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதுல எல்லாம் என்ன இருக்கும்னா டைமென்ஷன் ஃபார்முலாவே இல்லாத கான்ஸ்டன்டா இருக்கும், அதெல்லாம் இது ஒண்ணு.
அதுக்கப்புறம் method cannot decide whether the quantity is scalar or vector. அதாவது இந்த மாதிரியான டைமென்ஷன் அனாலிசிஸ்ல இது டிசைட் பண்ணாது அது வெக்டாரா இல்ல ஸ்கேலாரான்னு. இந்த வெக்டார் ஸ்கேலார்லாம் நம்ம அடுத்த லெசன்ல படிப்போம். ஓகேங்களா? இது புரியாத வார்த்தையா இருக்கு, என்னடா இது புரியாத வார்த்தையா சொல்றாரு இவரு, இப்படிலாம் நீங்க பார்க்க வேணாம். ஒரு ஒரு வார்த்தையுமே புரியும். ஓகேங்களா? இந்த வெக்டார் அண்ட் ஸ்கேலார் நம்ம அடுத்த லெசன்ல பார்ப்போம். This method is not suitable for derive the relation involving trigono. அதாவது இந்த ஒரு விஷயத்துல தான்ப்பா ட்ரிக்னாமெட்ரி யூஸ் பண்ண வேணாம், எக்ஸ்போனென்ஷியல் யூஸ் பண்ண வேணாம், லாகரிதமையும் நம்ம யூஸே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி டைமென்ஷனல் அனாலிசிஸ்க்கு இதெல்லாம் யூஸ் ஆகாதான். அடுத்து நம்ம பார்க்க போறது it cannot be applied on equation involving in the three physical quantity. அதாவது இது வந்து எப்படி சொல்றது, ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ நம்ம ஒரு ரோட்ல ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நமக்கு மூணு வழி இருக்கு. இந்த சைடு ஒரு வழி இருக்கு, இப்படிக்கா ஒரு வழி இருக்கு, இப்படியும் ஒரு வழி இருக்கு. ஓகேங்களா? நம்ம இந்த சைட்ல போகணுமா இல்ல இந்த சைட்ல போகணுமா இல்ல இந்த சைட்ல போகணுமா நம்ம டிசைட் பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி இருக்கும்போது அப்போ இது மாதிரியான சுச்சுவேஷன்ல நமக்கு இந்த டைமென்ஷன் அனாலிசிஸ் யூஸே ஆகாது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா cannot check whether the physical relation of dimensionally correct but not correctness of the relation. இப்போ சம்பந்தமே இல்லாததுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு ஃபார்முலா இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபார்முலாலாம் இந்த டைமென்ஷன் அனாலிசிஸ்ல ஸோ எடுத்துக்கவே மாட்டோம். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஃபர்ஸ்ட் லெசன்ல இருக்கிற டூ மார்க்ஸ் அண்ட் த்ரீ மார்க்ஸ்ல கவர் ஆயிடும். அடுத்து நம்ம ஃபைவ் மார்க்ஸ் போடணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் வீலேர்ன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அதிகமான உங்களுக்கு வீடியோஸ் வேணுமா? நீங்க கீழே இந்த மாதிரி உங்களுக்கு அதிகமான வீடியோஸ் வேணும்னா நம்ம வீலேர்ன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசிக்கே தெரியல அப்படின்ற போது நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போயிட்டு பேசிக்கெல்லாம் பார்த்துக்கோங்க. அதோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? Thank you.